Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So இங்கே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. Option one, pile one, pile two. Next two days என்ன எப்படி இருக்க போகுது, அடுத்த இரண்டு நாட்கள் எப்படி இருக்க போகுது, என்னென்ன மெசேஜஸ் கிடைக்குதுன்னு பார்ப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து டைம்லெஸ் ரீடிங். எப்போ நீங்கள் பார்க்குறீங்களோ அப்போ வந்து அது பொருந்தக்கூடியதாக இருக்கும். ஓகேவா? So let us start with pile one. Hi pile one, யாரெல்லாம் இந்த டெக்கு சூஸ் பண்ணீங்களோ pile one. So already shuffle பண்ணிட்டேன் நான். இப்போ நம்ம பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு டூ டேஸ் உங்களுக்கு என்னென்ன மெசேஜஸ் பார்ப்போம். Please spirit. King of Swords. Emotionally டிட்டாச்டாக வந்துட்டு ஒன்று நீங்கள் இருப்பீங்க, இல்லைனா ஒரு பர்சன் உங்களுக்கு வழிகாட்ட வாய்ப்பு இருக்குது. அவங்க வெளியே தான் வந்துட்டு, அதாவது அவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்கும், கரெக்டானதாக அவங்க சொல் சொல்கிறாங்க அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு பர்சன். அதர்வைஸ் நீங்கள் இந்த எனர்ஜியில் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஒரு பிளான் பண்ணி ஏதோ ஒரு டெசிஷன் எடுக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அண்டு இது ஒரு ஹானஸ்டான பர்சனாக வந்து தெரியுது. அதர்வைஸ் நீங்கள் வந்து சில விஷயங்களை கட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதெல்லாம் வந்து இமோஷ்னலாக அவங்கள வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதோ, தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை கட் பண்ணி விடுவீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ரொம்ப மன உறுதி வந்து ஏற்படும். நான் இப்படி தான் இருப்பேன், இதுதான் கரெக்டு, ஓகே நான் சொல்கிறது வந்து கரெக்டு, நான் இதுதான், this is okay அப்படின்னு நீங்கள் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. டெம்பரன்ஸ், ஒரு பொறுமையை கடைப்பிடிக்கணும். ஹீலிங் அலோவ் பண்ணணும். ஓகேவா? ஹீலிங், பொறுமை, சுச்சுவேஷன் பேலன்ஸ் ஆகிற வரைக்கும் ஒரு பொறுமை தேவைப்படுது, நம்பிக்கை தேவைப்படுது. ஹீல் ஆகிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லலாம். Oh, Knight of Cups. So pile one, someone is approaching you. சில பேருக்கு ஒரு பர்சன் வந்து கண்டிப்பாக லவ் ஆஃபர் பண்ணுறாங்க. ஓகே, சில பேருக்கு பர்சனாக இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு ஆஃபர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் இது வந்து ஒரு பர்சனாக தெரியுது. ஓகே, Aha, ten of cups. So எப்படி இருக்குதுன்னா, ஒரு நியூ ப்ரப்போசல் அமையலாம், உங்களை நோக்கி வருது. மேரேஜ் ரிலேட்டடாக, கமிட்மெண்ட் ரிலேட்டடாக உங்களுக்கான ஒரு ஆஃபர் வருதுன்னு பார்க்க முடியுது. ஸோ மேரேஜ்க்காக பார்க்காதவங்க இது மேபி நீங்கள் என்ன விஷயத்தில் ஒரு ஆஃபர் எதிர்பார்த்துட்ருக்கீங்களோ அந்த ஒரு ஆஃபர் உங்களுக்கு வருது. ஓகே, பொறுமையாக வந்து காத்துட்டு இருக்கலாம். இல்லை நீங்கள் ஹீலாகி ஒரு ஹாப்பினஸை நோக்கி போகிறீங்க அப்படின்ற ஒரு விஷயமும் தெரியுது. ட்ராவல் ஒரு சிலர் உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, கூடிய சீக்கிரம் உங்கள் ஃபேமிலியை மீட் பண்ணுறதுக்கு போகலாம். இல்லை உங்கள் ஃபேமிலியில் உள்ள பர்சன் உங்களை பார்க்குறதுக்கு வராங்க அப்படின்ற மாதிரியும் இருக்குது. ஒரு சிலருக்கு இது வரைக்கும் நான் வரவே மாட்டேன், கமிட்மெண்ட் தரவே மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க கமிட்மெண்ட் தர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகே, ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And three of pentacles, very nice. ஒரு நல்ல ப்ராஜெக்ட் ஆஃபர் இருக்கா? ஒரு நல்ல ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு வரலாம். அண்டு தேர்ட் பர்சன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரிய வரலாம். இல்லை நீங்கள் ஒரு சிலருக்கு ஏதாவது தெரியப்படுத்துறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ கொலீக் மூலமாக கூட உங்களுக்கு சம் ஆஃபர் வரலாம். ஒரு சிலருக்கு மேரேஜ் ரிலேட்டடாக ஓகே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நியூ ப்ராஜெக்ட் மணி ரிலேட்டடாக, கரியர் ரிலேட்டடாக வச்சுட்ருக்கவங்களுக்கு நியூ ப்ராஜெக்ட்டுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ what else? என்னங்க அருமையாக இருக்குது. ஒரு கண்டிப்பாக ட்ராவல் தெரியுது பைல் ஒன். ம் நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ். உங்களுடைய ப்ராக்ரஸ் நீங்கள் நினைக்கலாம், நம்ம லைஃப்பில் ஒரு ப்ராக்ரஸுமே இல்லையே என்னன்னு, ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, உங்கள் ப்ராக்ரஸ் கண்ணுக்கே தெரியாமல் இருக்குது, ஆனால் ஸ்டேபிளாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம், சாலிடாக ஒரு முன்னேற்றம் அமையும். ஒரு ஸ்டேபிள் ப்ராக்ரஸ் வந்து ஏற்படுது ஓகே உங்கள் லைஃப்பில். அண்டு ஒரு சிலருக்கு நான் ரிலேஷன்ஷிப்பாக பார்க்குறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் வருவாங்களா மாட்டாங்களான்னா slowly they are coming, very slow. But கண்டிப்பாக ஒரு உறுதியான ரிலேஷனாக இருக்கும். அண்டு அதுக்கான ஒரு பிளானிங்கும் தெரியுது. Two of wands.
ஓ, இந்த மூணு கார்டை பார்க்கும்போது உங்களை வந்து மீட் பண்ணணுன்னு அவங்க எப்படி வந்து மீட் பண்ணுறது அப்படின்ற ஒரு பிளானிங்லேயே போயிட்டே இருக்குது. பட் அவங்கள்ட்ட ஒரு பிளான் இருக்குது, பார்க்கலாம், போய் மீட் பண்ணலாம். ஓகே, அந்த மாதிரியான ஒரு விஷயம் அவங்களுக்குள்ளே போயிட்டு இருக்குது. த்ரீ ஆஃப் வான்ஸ் நிறையா உங்கள் பர்சனை பற்றியே சொல்கிற மாதிரி இருக்குது பைல் ஒன். ஸோ வெயிட்டிங், அவங்க நினைக்கிற மாதிரி நடக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணுறாங்க. கம்யூனிகேஷனை எதிர்பார்க்குறாங்க. Planning for communication, very nice. Pile one, next two days உங்களுக்கு நிச்சயமாக நிறையா விஷயங்கள் உங்களை நோக்கி வருது. அமைதியான இடத்தை நோக்கி போக போகிறீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதிலேருந்து விலகி ஒரு புதிய பாதையை நோக்கி நீங்கள் போக போகிறீங்க. அந்த மாதிரி நியூ ஏஸ் ஆஃப் பென்டக்கிள் உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாகவும் அபண்டன்ஸ் வரப்போகுது. அதுக்கான ஒரு பேஸ் வந்து அமையும், அதுக்கான வாய்ப்புகளும் அமையும். நீங்கள் பொறுமையாக காத்துட்ருக்கிற விஷயமும் உங்களுக்கு கைகூடும். ஓகே அப்படின்னு பார்க்க முடியுது. Finally one card about your relationship. Four of cups, one, yeah, six of pentacles. கண்டிப்பாக ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கலாம் நீங்கள். அதில் வந்து உங்களுக்கான ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும். Okay, everything is positive. உங்கள் பர்சன்ட்டு கம்யூனிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகே, ஆப்ஷனும் இருக்குது உங்களுக்கு. புதிய புதிய பர்ஸ் மக்களோட பழகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. புதுசாக வந்து நியூ ப்ரப்போசல் வரலாம் பாருங்கள். ஸோ கமிட்மெண்ட் ரிலேட்டடான ஒரு ஆஃபரும் உங்களுக்கு வருது. ஓகேவா? So pile one, thank you for வாட்சிங். அண்ட் உங்களுக்கான ஒரு கைடன்ஸ், கைடன்ஸ் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஆர்கனைசேஷன், நீங்கள் அந்த எயிட் ஆஃப் வான்ஸ் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள், நிறைய டாஸ்க் வச்சு நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஒன் பை ஒன்னாக ஏகப்பட்டது ரொம்ப பிடிச்சி தான் பண்ணுறீங்க. எல்லாத்துலேயுமே வந்து கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு இதோட என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக பண்ணுங்கள். இதுக்கடுத்து இதை பண்ணலாம், எதுக்கு ப்ரியாரிட்டி ஃபஸ்ட்டு கொடுக்கணும், ஃபஸ்ட்டு இதை முடிச்சிடலாம். ஓகேவா? அடுத்தது எதை பண்ணணும், அந்த மாதிரி சின்னதாக ஒரு ஆர்கனைசேஷன் மட்டும் தேவைப்படுது. கரெக்டாக அதை எடுத்துகிட்டு போங்க. ஸோ that கண்டிப்பாக அந்த அது ரொம்ப எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும்.
ஒன்று பண்ணும்போதே அதை விட்டுட்டு அடுத்ததை பண்ணுறது அந்த மாதிரி இல்லாமல், எதை ஃபஸ்ட்டு பண்ண செகண்ட் பண்ண கன்ஃபியூஷன் இல்லாமல், ஓகே ஃபஸ்ட்டு இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் பர்சனலாக ஒரு விஷயம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கலாம், அஃபிஷியலாக ஒரு விஷயம் பண்ணுறீங்க இருக்குது, ரெண்டுமே ஒரு ஒரே சுச்சுவேஷனில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் பண்ணிருக்கீங்க, இல்லை அஃபிஷியல் மேட்ரும் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா ஆஃபீஸ் விஷயத்தை முடிக்கணும், ஏன்னா சம்பளம் ரொம்ப முக்கியம் இல்லையா. அதுக்கப்புறம் உங்கள் பேஷன் அதை பொறுமையாக முடிச்சுட்டு அந்த மாதிரி ஓகே நிறைய விஷயங்கள் பண்ணி பண்ணாலும் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. பட் அது கொஞ்சம் ஆர்கனைசேஷன் தேவைப்படுது. ஓகேவா? So thank you for வாட்சிங் pile one. I will meet in next video. Take care, bye bye. Hi pile two, நீங்கள் இந்த டெக்கை சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மெசேஜஸ் என்ன நெக்ஸ்ட்டு டூ டேஸ் அப்படின்னு பார்ப்போம். ப்ளீஸ் புரி. ஆஹா, சன் டெக்கை மாற்றி போட்டேன்னா, ஆமாம் சன். ஓகே, கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங் தெரியுது. குழந்தை வேணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பும் தெரியுது. ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு வேணும்னு நினச்சிட்டு இருந்தால் கிளாரிட்டி. ஸோ எடுத்தோடனே சன் கார்ட். ம் ஒரு ஸ்டக் எனர்ஜி தெரியுது, நைன் ஆஃப் வான்ஸு. கண்டிப்பாக இது இது என்ன கார்டு, இந்த கார்டு என்ன சொல்லுதுன்னா, ஒரே ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க, கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் இருக்குது. கன்ஃபியூஷன்ஸ் இல்லை நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வரலாம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கன்ஃபியூஷன்ஸ்லேருந்து ஒரு கிளாரிட்டியும் கிடைக்குது உங்களுக்கு. ஆப்ஷன்ஸ் வந்து எது பெஸ்ட்டு அப்படின்றத நிதானமாக யோசிக்கணும். Wow, ten of cups, commitment, okay, new proposal. Maybe அதை நோக்கி நீங்கள் ஸ்டெப் எடுக்காமல் இருக்கலாம் ஒரு சிலர் குழப்பத்தில், இந்த ப்ரப்போசல் அக்செப்ட் பண்ணுறதா வேண்டாமான்னு. ஒரு கெ ஃபேமிலி கெட் டுகெதர், அப்புறம் மேரேஜ் மேரேஜ் ப நடக்காமல் இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் எடுங்க, கண்டிப்பாக எடுங்க. எவ்வளவோ ஸ்டெப் எடுத்தாச்சுன்னு மறுபடியும் அதையும் சொல்லக்கூடாது, ஓகேவா? கண்டிப்பாக ஒரு ஸ்டெப் எடுங்க, மேரேஜு வந்து ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, எஸ், ஓவர் திங்கிங் வேண்டாம். நைன் ஆஃப் ஸ்வாட்ஸ் தெரியுது, அது இதுன்னு யோசித்து மேபி கமிட்மெண்ட் பற்றி யோசிக்கலாம், உங்கள் மேரேஜ் லைஃப் பற்றி யோசிக்கலாம், உங்களுடைய ரியூனியனை பற்றி யோசிக்கலாம். அதால் தூங்காமல் இருக்கிறீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. கண்டிப்பாக அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்.
Seven of Swords. So you should be careful. ஒரு சிலருக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை ஏமாற்றலாம். ஓகே, நல்ல விதமாக பேசி ஏமாற்றலாம், இல்லை ஒரு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாம். நீங்கள் தெளிவாக இருப்பீங்க, அவங்க வந்து அது இல்லை அப்படிங்கிற மாதிரி வேணும்னே வந்துட்டு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாம். ஸோ உங்களை நீங்கள் கவனிங்க, உங்கள் உள் மனசு என்ன சொல்லுது அப்படின்னு. Oh my God, heart break அப்போ தான் அவாய்ட் பண்ண முடியும். So three of cups. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு ஒரு யா என்ன சொல்கிறது, அகெயின் அதுதான் கண்டிப்பாக பைல் டூ உங்களுடைய உள்ளுணர்வை தான் வந்து என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. அதை கேட்காம நீங்கள் ஓவர் திங்கிங் பண்ணலாம், வீணாக ஹார்ட் பிரேக் ஆகிட்டு இருக்கலாம். உங்ககிட்ட ஒரு எனர்ஜி மாற்றி மாற்றி தெரிகிற மாதிரி இருக்குது. ரொம்ப ஹார்ட் பிரேக் ஆகுறது, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து என்ஜாய் பண்ணுறது. ஸோ ரொம்ப ஹார்ட் பிரேக்காக இருக்கிற டைமில் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸோட உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு எதாவது படிக்கணும் அப்படின்னா படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. tarot கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கும் அதுக்கான சான்ஸும் இருக்குது. ஓகே, ஸோ எஃபர்ட் போட்டிங்க, உங்களுடைய ஹாப்பினஸ்க்கு நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக உங்களை நோக்கி வரும். ஒரு good communication or good news வரலாம். ஓகே, வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போடணும். ஹெர்மிட். ஸோ என்ன டெசிஷன் எடுக்க தெரியலை, ஆழமான யோசனை அப்படிங்கிறது தான் தெரியுது. லோன்லினஸ், இந்த லோன்லினஸ் வந்து உங்களுக்கு நிறையா விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். Pile two, I'm sorry, உங்களுக்கு உங்களை சுற்றி கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷன் கொடுக்குற ப பர்சன்ஸாக இருக்கிறாங்க. I think so. But நீங்கள் எல்லாத்தையும் தாண்டி ஹாப்பியாக இருப்பீங்க. ஜட்ஜ்மெண்ட் இதோட நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து கிடைக்கும். ரைட்? ஒரு டெசிஷன் எடுப்பீங்க அண்டு யாரையும் ஜட்ஜ் பண்ண வேண்டாம். அது ஒரு முக்கியமான விஷயம். Pile two full and full உங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸாக தான் வந்திருக்கு. நீங்கள் நிறையா அன்வான்டாக யோசிச்சுட்டு இருக்கலாம். சும்மா தேவையில்லாமல் நீங்களே வந்துட்டு ஹார்ட் பிரேக் ஆகிட்டு இருக்கலாம், இல்லை தேர்ட் பார்ட்டிஸ் மூலமாக. ஸோ அவங்க உங்களுக்கு வந்து கைடன்ஸாக கொடுக்குறாங்க. மற்றவங்களோட சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட நீங்கள் போட்ட எஃபர்ட்டுக்கு கொஞ்சம் பொறுமையாக காத்துட்டு இருங்க. நீங்கள் நினைக்கிறது நடக்கும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உங்களுக்கான நியாயம் கிடைக்கும். நீங்கள் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக நிற்க போகிறீங்க. ஆல்ரெடி ஹை ப்ரிஸ்டஸும் இருக்குது, லேஸ்பட்டவங்களே கிடையாது நீங்கள். ஓகே, அண்ட் ஏஞ்சலோடைய ப்ரொடெக்ஷனும் இருக்குது உங்களுக்கு. எது உண்மை எது பொய், யார் நடிக்கிறாங்க அப்படின்றத நிதானமாக புரிஞ்சுக்கோங்க. அதை உங்கள் உள்ளுணர்வு சொல்லும். அதை கவனிக்கும் போது நீங்கள் அந்த உள்ளுணர்வுப்படி நீங்கள் செயல்படும் போது உங்களை யாரும் அசைக்க முடியாது. ஓகேவா? உங்களுடைய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் ஒரு நல்ல சுச்சுவேஷனுக்கு வரப்போகுது. ஓகே, ஸோ ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் காத்துட்டு இருக்கீங்க இல்லையா, ஏதோ ஒரு விஷயம் வந்து சரியானதாக நடக்கணும்னு காத்துட்டு இருக்கலாம். அந்த ஒரு விஷயம் உங்களை நோக்கி வரும். சில பேர் அப்ராட் போகிறதுக்கான ஒரு முடிவு எடுக்குவீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அது மாதிரி உங்கள் பிளானை யார்கிட்டேயும் வெளியே சொல்ல வேண்டாம், சீக்ரெட்டாகவே வச்சுக்கோங்க. இங்கேயும் டெசிஷன் எடுக்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம். அப்படி இருந்தால் உங்கள் உள்ளுணர்வை பயன்படுத்துங்க. ஒரு சிலருக்கு வந்து ஆப்ஷன்ஸ் நான் பார்க்குறேன். ஓகே, ஒரு சிலர் சீக்ரெட்டிவ் ஆப்ஷன்ஸ் வச்சுருக்க மாதிரியும் தெரியுது. பைல் டூ ஏகப்பட்ட எனர்ஜிஸ் மிக்சடாக இருக்குது. King of swords, justice, judgement வந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் உண்மையாக இருக்கணும், ஹானஸ்ட்டாக இருக்கணும் உங்கள் சுச்சுவேஷனுக்கு. ஜஸ்டிஸ் எல்லாம் பார்க்கும்போது ஃபைன், நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற நியாயமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும். உங்கள் சுச்சுவேஷன் பேலன்ஸ் ஆகும். Okay, don't worry, right? கண்டிப்பாக பேலன்ஸ் ஆகும். கூடிய சீக்கிரம் ஃபேமிலி ரிலேட்டடாக ஒரு நல்ல டெசிஷன் எடுக்கிறதுக்கும் எடுப்பீங்க எடுப்பீங்க உங்கள் பர்சனும் ஒரு டெசிஷன் எடுப்பாங்க. ஓகே, ஒரு சிலர் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் கோர்ட் கேஸுன்னு போயிட்டு இருந்தால் உங்கள் பர்சன் அதை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. So someone is walking away. சிலர் வந்து ஒரு உங்கள் பர்சன் வந்து எப்படின்னா பைல் டூ உங்களுக்கு வந்து பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஸோ சிலர் வந்து உங்கள் பர்சன் இமோஷ்னலி டிட்டாச்டாகவே இருக்கிறாங்க அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு சிலர் வாக்கவே பண்ணுறீங்க, அதை நான் பார்க்குறேங்க பைல் டூ. ஸோ அதாவது என்ன செய்யணும்னு தெரியல அப்படின்னு இருந்த சுச்சுவேஷன் மாறி ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. ஓகே, பொறுமை பொறுமை. ம் ஹீலிங், யா, டெத் வருது கண்டிப்பாக. ஓ, கிங் ஆஃப் கப்ஸ் வருதுங்க. ஒரு சிலருக்கு நான் என்ன பார்க்குறேன்னா, இமோஷ்னலி டிட்டாச்டாக அவங்க சொல்கிறது தான் கரெக்டு, தான் தான் அப்படின்னு இருந்த ஒரு பர்சன், அவங்களுடைய லைஃப்லேருந்து நீங்கள் விலகி ஒரு ஒரு பாதையை நோக்கி நீங்கள் போகிறீங்க. ஸோ உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் ஒரு முடிவுக்கு வருது. அண்ட் then உங்களுக்கான ஒரு person, king of cups, king of wands, உங்களுக்கான ஒரு பர்சனை வந்து நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க. Okay, yeah, yes, six of cups, emperor. நிறைய விஷயங்கள் தெரியுது. Pile one, pile two, sorry. So நிறைய கஷ்டங்கள்லேருந்து விடுபட்டு ஒரு பெரிய மாற்றம் வந்து உங்களுக்கு ஏற்பட போகுது. அண்ட் then உங்கள் லைஃப்பில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கமிட்மெண்ட்டு, ஓகே, நிலையான ஒரு கமிட்மெண்ட் வந்து ஏற்படும் அப்படின்னு தான் பார்க்குறோம். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஹீலிங் அலோவ் பண்ணுங்கள், ஓகேவா? எடுத்தோடனே ஆனால் நம்ம சன் பார்த்தோம். ஸோ உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு பிரகாசமான ஒரு லைஃப், ஓகே, உங்கள் லைஃப்பில் ஒரு பிரகாசம் வந்து வரப்போகுது. Okay, so pile two, thank you for வாட்சிங். I will meet you next video. Take care, bye.